அட யாரு கடை பாருங்க கட்டி பண்ண
அப்பா, ஆனா வரமெல்லாம் நீங்க இப்படி வரானுங்க.
வெறும் கோயில் மயிரா வந்து போறான்.
சரி, கோயில் மாதிரி இருக்குதா?
யாரா தம்பி முப்பது மூட்டை ஒன்றா வச்சு விட்டா கூட இது போக மாட்டேங்கிறான்.
ஆமா,
ஒத்த வண்டியில்
ஒத்தடி மாடாடுங்குது.
இல்லை, ஒத்த வண்டி மாட்டேங்கிறான் ஆள்.
இந்த மேல்மலை அங்காளம்ம கோயில் ஏழை எடுத்துக்கிறானுங்க.
ஆமா,
முக்கியமாக கோழி மட்டும் ஏழை எடுத்துக்கிறானுங்க.
இந்த மாசி மாசம் மயிறு மட்டும் தான் எங்க கோயால எடுத்திருப்பான்.
ஆ ஆ மயிறு, ஆ கோழி சூத்து மயிறு,
அந்த மயிறு மட்டும் யாழ எடுத்துருக்கிறான்னு
இந்த மயிறு பசங்க
கம்மியா. டேய் மயிர் பசங்க நம்ம காது காட்டு போதும் கம்மியா.
அந்த மயிறு ஏழை எடுத்துக்கிறாங்க. அவனா ஒண்ணு
ஆ
மயில் பசங்க யாரு மயில் பசங்க?
ஐயா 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 ஒரு சொல்ல வேணாம்.
யார் யாரா மயில் பசங்க?
வரும்போதே அவனை காலை கரும்பினா வருவானுங்க.
கால் தூங்க நாயா நானு.
ஓ ஆஹா
ஆ இருக்குது இருக்குது, ஐயோ இருக்குது.
இல்ல என்ன தலைக்காத என்ன தலைக்காத.
நான் என் போன மேலே சண்டை போடுவேன், எங்க விட்டுருவாங்கன்னு
ஓ,
அடையாளம் வச்சு அனுப்பிச்சிடுவேன் போனாட்டி.
அடையாளம் முச்சிலனா அது என்ன அர்த்தம்?
ஆமாங்க,
அச்சுக்கு போடுவோம்டா.
இங்க
அவங்க வீட்டுக்காரே ஆட்டுக்காரனும் கம்ப்ளைண்ட்
மோசமான ஆள் எல்லாம்
அப்படின்னு அடையாளம்
மோசமான
அடையாளம் வச்சுக்கிறான்.
சாணி சாணி தாண்டி வச்சுக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் நீ தான் காரணம்.
யோ நான் இல்லையா சத்தியமா நான் ஒண்ணும் கிடையாது. கம்மியா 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 கம்மியா.
அவர்தான் அவர்தான் சொல்லி விட்டு
தமிழ்நாட்டி எதுனா பேசுற இப்ப கடிச்சு துப்பிடுவேன்.
பாத்து சண்டை போடுறாங்க. ஆ ஆ ஐயோ
ஐயோ
ஏ ஊட்டி ஊட்டி கழிச்சுவாரு.
ஆ ஊட்டியா அப்படியே சொல்றாரு, கடிச்சு துப்புன்னு சொல்றாரு.
ஏன் அதிகமா
காமநாட்டி
ஓ
அதிகமா சாப்பிட்டீங்களா?
ஏண்டா?
இன்னும் செரிமானம் ஆகலைங்க.
அதிகமா வாந்தி எடுக்குது, அதிகமா சாப்பிட்டான்னு காட்டுங்க.
ஆனா பாவி, வேணாம் வேணாம் வேணாம்னாலும் வாரி வாரி வைக்கிறாங்க.
ஆ ஆ இன்னைக்கு
மீன்
பூரா உனக்கு தானே வாரி வச்ச பக்கத்துல.
ஆமாண்டா ஆமாண்டா ஆமா, இப்போ எனக்கு தான் வாய் வாய்.
அப்ப நாலு அடி சேர்த்து வாங்க.
சபை வாத்தியா எப்படி இலக்கம்?
ஆ
ஆ பெருத்து தேவ சபை சபையிலே
லட்சுமி லட்சுமி சபை. மாதா பிதா குரு அது தெய்வம் தாய் தந்தை அமரனுடைய சபை.
மாதா பீதா குரு தெய்வம் அமர் சபையிலே இருந்தா
அப்படி இருந்தாலும் இப்ப பட்ட லட்சுமி ராஜ்யம் சபைக்கு முன்னாடி வந்தனே, ஆள் யாரு?
ஆ
ஆ சரி
என் பேர், என் ஊரு, என் தீரம், என்னுடைய உருவம்.
ஓ ஓ நல்லா இருக்குதுங்க.
உருவம் மட்டும் தருதுங்க.
இப்போ பிச்சை வாங்கி மாதிரி ஒரு மூஞ்சி
கபடி என்ன முகமாக்குது இது?
எதுனாலும் அடிக்கிறாங்க அப்பா.
என்னடா
பாட்டு எச்சோடு மாதிரி இருக்குன்னு சொல்ற கபடி எச்சோடு வெத்தலை பாக்கு போட்டு மூஞ்சி மூஞ்சி வைக்குது பாரு, அது பாரு இருக்குது
பாட்டு பாட்டு எச்சு வாடா. ஆ
அது சகப்பு சகப்பா.
சொல்ற பாரு. ஆ அவன் சொன்னாங்க அது போல
என்
வா வாங்கடா வாங்கடா. அப்போ கூட உடம்பு குறைய மாட்டேங்குது பாரு. ஐயா நீ யாரு, எந்த ஊரு, ஓ பேரு விளக்கம் போடு.
விளக்கம் சொன்னபோ தரணியில் ஈனும் புகழ், தரணியில் ஈனும் புகழ்
நிக்க மாட்டேறாங்க பத்தியா பட்டுன்னு அப்படியே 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 ஆடினே இருக்காங்க வந்து ஒரு ரெண்டு ஒரு செகண்டு. வீட்டுக்கு போயிட்டு அந்த பவர் பேங்க் சார்ஜ் போட்டோம். உடனே வண்டி ஒரு வண்டி பஞ்சர் முடியுது. என்ஃபீல்டா? அதுக்கு தானே இப்போ இப்போ வந்தீங்களா இன்னைக்கு?
போய் அவர் தானே இவரு.
தரணி எங்கிலும் திறமை அதிகம் வந்தா
அது மாதிரி கமலாச்சுதன், இவர் பேர் தான் கமலாச்சுதன்.
அதாவது கமலாச்சுதன்.
கமலா பத்தி என்ன கேட்கறான்?
தூக்கம் வருது.
கேட்ட கேட்டா
இல்ல கமலதாசனுக்கு என்ன வேணும்னு கேட்கறேன் நான்.
கமலஹாசன்
எங்க எங்க?
ஓ,
அவன் கேற பாருங்க, முன்ன அவனை கேட்டுட்டு வாங்க.
கமலாச்சுதன் கமலா கமலதாசன் இருக்கிறாரு, அவருக்கு என்ன வேணும்னு கேட்டான்.
அதுக்கு முன்னாடி கமலதாசன் கிடையாது, கமலஹாசன்.
ஆ கமல ஆஹன்
இந்த கமலா பாயத்துக்கு என்ன வேணும் கேக்குறாங்க?
ஓ ஓ கமலா கமலா பாட்டு
கமலா பாயத்துக்கு என்ன வேணும் கேக்குறாங்க? பாயத்துக்கு எப்படின்னா அடிச்சு வாரி போங்கடா. ஏன் அவங்க கூட மாறி அடிப்பாங்க?
ஒழுங்கா விளக்கத்தை கேட்டா விளக்கத்தை சொல்றேன்.
ஆமாங்க.
கமலதாசன்றான், கமலஹாசன்றான்,
ம் அவன் ஒன்றா ம மகுடியான்.
உனக்கு எல்லாம் தெரியும்.
ம்
அடடா, அப்போ நான் சொல்றது திருப்பி சொல்றியா?
ஆ ஆ சொல்லுங்க.
கொக்க கூமம் பருவத்து குத்தக்க சீத்த எடுத்து போய
என்ன ஓயா உங்க அம்மா உங்க அக்கா அவன் தெரியும், அவன் கொடுக்காருங்க, அவன் தெரியும், அவன் கொடுக்காருங்க.
நல்லா படிச்சு அவரு.
நீ வா.
ஆமா கண்ண கொக்க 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 பிள்ளை.
கொக்க கூம்பம் பருவத்து குத்தக சீத்த எடுத்து
புத்தக சித்தெடுத்து
இந்த கொத்தோடு வாடி போறான்றா.
பின்ன பின்ன
டேய்,
ஓ
அந்த அளவுக்கு பூரா நான் படிக்கலைங்க.
இது ஒரு திருக்குறள்.
ஓ திருக்குறள் இது.
ஆமா, ஏன்னு கேட்டா இது ஒரு திருக்குறள்.
ஆ ஏன் சொல்லுங்க. ஆமா,
திருக்குறள் அவ்வளவு அழகா வாசிக்கவும் முடியாது, அதை படிச்சு விளக்கவும் சொல்ல முடியாது.
பார்க்க முடியாது, பிறகு சொல்ல முடியாது.
ஆனா உண்மையான அதுக்கு அர்த்தம் திருவள்ளுவர் தவிர வேற யாருக்குமே தெரியாது.
ஆ அடுத்து ஆ வேற யாரும் தெரியாது.
தம்பி, கொக்கொக்க கூம்பம் பருவத்து அதுக்கு விளக்கம் என்ன தெரியுமா?
ஆ அப்படின்னா அது எப்படிங்க?
பகலில் ஆந்தைக்கு கண்ணு தெரியுமா?
ஆ தெரியாதுங்க,
ஆந்தைக்கு தெரியாது, பகல்ல தெரியாதுங்க, இரவு மட்டும் தெரியும்.
தெரியுமா? இரவுல மட்டும் தான் தெரியும். ஆனால் காக்கைக்கு பகல்ல கண்ணு தெரியும்,
ஆ பகல் தெரியும்,
தெரியும்.
இரவுல தெரியாது.
ராத்திரி தெரியாது. ஆ ஆ காக்கா ஆ கூடு அழகா
அப்போ இரவு நேரத்தில் அந்த காக்கை இருக்கு பார், அதனுடைய அதனுடைய கூடு அழகா
நாங்க கூண்டுடா.
காக்கா கூண்டு இருக்குது.
ஆ கூண்டு முட்டை வைக்கிறது பாரு கூண்டு அது.
ஆ ஆமா, அந்த கூண்டை பாகம் காக்கா.
ஆ ஆ
அந்த கூடு தன்னுடைய முட்டையை இட்டு அவ இட்டு வச்சிருக்கும்.
ஆ முட்டையே. ஆமா, இரவு நேரத்தில் ஆந்தைய கண் தெரியும்.
அப்ப இரவு நேரத்தில் அந்த ஆந்தைக்கே கண்ணு தெரியும். அந்த ஆந்தையாகப்பட்டது சென்று அந்த முட்டையை உடைத்து உள்ளே இருக்கிறது அனைத்தையும் முறிந்து விடும்.
சென்று அந்த முட்டையை உடைத்து முடிஞ்சு விடும்.
அப்போ பகல்ல அந்த காக்கை பார்க்கும், என்னடா தினந்தோறும் இரவு நேரத்தில் முட்டை அனைத்தும் உடைந்து போகிறது, இது என்ன காரணமா இருக்கும்?
ஆ ஆ ஆ தினந்தோறும் இரவு நேரத்தில் உடைஞ்சு போகிறது என்ன காரணம்? இது யார் செய்திருப்பார்கள்?
அப்போதான் யோசிக்கும் போது இரவு நேரத்தில் கண் தெரியக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் ஆந்தை தான்,
ஆ இரவு நேரத்தில் ஆ ஒரே பச்சை
ஆந்தை.
ஆந்தை தான்.
ஆந்தைதான்.
ஆகினால் அந்த ஆந்தை தான் இந்த காரியத்தை செய்திருக்க வேண்டும் அப்படி என்று காக்கா பார்க்கும்.
ஆ ஆ இந்த வேலை செய்திருக்கோம் அப்படின்னு காக்கா பார்க்கும் சமயம் ஆந்தை கண் தெரியாது.
நல்ல சமயம், பகலில் ஆந்தைக்கு கண் தெரியாது. நான்கு ஐந்து காக்கைகள் ஒன்று கூடி அந்த ஆந்தையை அடித்து மடித்து விடும்.
ஒன்று கூட அந்த அந்த ஆந்தை மட்டும் சேருது.
அப்போ காக்கையை போன்ற காலம் அறிந்து யாராகிலும் வெல்லுதல் வேண்டும்.
ஆ காக்கை போல காலை மருந்து. ஆ
உன்னை விட பணம் அதிகமா இருப்பான்.
நிறையா இருப்பாங்க.
அவன் கூட எழுத்து நீ சண்டைக்கு போனா, ஆனா அவன் தனியா ஒரு நாளைக்கு மாட்டுவான்.
ஆ நம்ம உதவி தான் வெளியே வரணும். மாட்டுவான்.
என்னைக்கா இருந்தாலும் சமயம் பார்த்து அவனை எதிர்த்து அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது.
சாமி மாத்தா நீங்க எகுத்து ஆஹா திட்டி விடாது, சேர்ந்துருப்பான், அடி வாங்கியிருப்பான்.
அவன் ஏதாவது தவறு செய்திருப்பான், ஏதாவது ஒரு இடத்தை அடி வாங்கி இருப்பான். அவனை மீட்டுப்பார், அதே உலகம் உள்ளவரை பேசும்.
ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய விளக்கமோ வெள்ளி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயரோ கமலாட்சிதன்.
ஆ ஆ வெள்ளி படுத்து ஆண்டு வரக்கூடிய பேரு கமலாச்சுதர்.
எனக்கும் ஒரு தம்பிக்கிறான்.
ஓ ஓடுங்கம்மா.
அம்மா,
ஐயோ என்னென்ன புத்துந்தோரமா வரீங்க?
அவன் பெயரோ விந்தை மாலி.
ஆ விந்த மாடு மூணு பேருக்கு.
ஆனால் நாங்கள் மொத்தம் மூன்று பேர். காசி வரைக்கும் திதி அதிகம் பிறந்த பிள்ளை மூன்று பேர்.
ஆ ஆ மூன்று பேருக்கு தாரகாசுதன், கமலாச்சுதன், விந்த மாடு.
தாரகாட்சிதன், கமலாட்சிதன், விந்தை மாலி. ஆனால் அப்படி இருந்தாலும் எனக்கு திருமணமும் ஆகிவிட்டது.
ஆ என்னடா ஓ உனக்கு எழுதாச்சா?
ஆ என் மனைவி அவ அழகு இருக்கு அழகு, எலுமிச்சை பழ கலரு, சுண்டி விட்டா ரத்தனம், அவ்வளோ அழகு.
ஓ ஆ அழகு கலரு ரத்தம் வரும். ஆனா காக்கா சேப்பு.
இன்னும் காக்கா செவப்பு, காக்கா செவப்பா இருக்கும்.
ஓ கருப்பா இருக்குமா?
அவள் அழகு வந்தது.
என் மனைவி பேர்தான் செண்பகவல்லி.
ஆ செண்பகவல்லி.
ஆனால் இந்த கமலாட்சி அழைத்ததாக சீக்கிரம் செண்பகவல்லி கூப்பிட்டார்.
செண்பகம் ஆ இதே செண்பகவல்லி தாப்பா.